பிரான்சில் வெளிநாட்டினருக்கு குடியுரிமை வழங்குவதற்கான நடைமுறையில் கடுமையான நடைமுறைகளை அமுல்படுத்த உள்ளதாக உள்துறை அமைச்சர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். புதிய நடைமுறை தொடர்பில் அனைத்து மாவட்ட போலீஸ் தலைமையகத்திற்கும் மாவட்ட ஆணையகங்களுக்கும் விதிகளை தெளிவுபடுத்தும் புதிய சுற்றறிக்கையை உள்துறை அமைச்சர் புரூனோ ரெதாயோ நேற்று அனுப்பியுள்ளார். வெளிநாட்டவர்களுக்கான உரிமைகளும் கடமைகளும் உள்துறை அமைச்சு வெளியிட்டுள்ள சுற்று நிரூபத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் குடியேற்றம் தொடர்பான கடுமையான சட்டங்களும் அறிவுறுத்தல்களும் இடம்பெற்றுள்ளன. அளவுகோல்களை இறுக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஒருங்கிணைப்பு இல்லாமல் யாரும் தங்கள் குடியுரிமையை நியாயப்படுத்த முடியாது எனவும் சுற்று நிரூபத்தில் உள்துறை அமைச்சர் விளக்கியுள்ளார். முக்கியமாக பிரெஞ்சு மொழியில் தேர்ச்சியும் பிரான்சின் தகைமைகள் தொடர்பான அறிவும் கட்டாயம் இருத்தல் வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் வெளிநாட்டவர்களுக்கு சமூக கொடுப்பனவுகளை விட முறையான நிலையான வருமானங்கள் இருந்திருத்தல் அவசியம் எனவும் பிரதமர் கூறினார். மேலும் குடியிருப்பு அனுமதி பெறுவதற்கு அடையாள அட்டையை பெறுவதை விட குறைவான அளவுகோல்கள் இருக்க முடியாது என உள்துறை அமைச்சர் வலியுறுத்துகிறார். இந்த குடியுரிமை சட்டமானது ஒரு உரிமைக்கு மட்டுமல்லாது பிரெஞ்சு அரசாங்கத்தின் இறையாண்மையின் முடிவாகவே எடுத்துக்கொள்ளல் வேண்டும் எனவும் இந்த அறிக்கையில் புரூனோ ரெத்தாயோ தெரிவித்தார். குடியேற்ற கோரிக்கை வைப்பவர்கள் முன்மாதிரியான செயற்பாடுகளை கடந்த 5 ஆண்டுகளில் கொண்டிருத்தல் வேண்டும். அவ்வாறானவர்களது ஆவணங்கள் முழுமைப்படுத்தப்பட்டிருத்தல் வேண்டும். அதன் பின்னரே குடியுரிமை வழங்குவது தொடர்பில் அமைச்சுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என அமைச்சர் கூறினார். குடியேற்ற கோரிக்கை முன்வைப்பவர்களது தொழில்முறை திறன் சோதிக்கப்படும் எனவும் வலியுறுத்தப்பட்டது. பிரான்சில் கடந்த ஆண்டில் 66,745 குடியுரிமை கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது 8.3% அதிகமாகும்.